2 MP 4 MLAக்கள் இருந்தும் எதுவும் செய்ய முடியவில்லை thirumavalavan. Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். thirumavalavan ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும்னுவார். அவர் கட்சியினர் அடிக்கடி அவரை பேனர் வைப்பாங்க, பார்லிமெண்ட் முன்னாடி அவர் இருக்கா மாதிரி, அதாவது வருங்கால பிரதமர் எல்லாம். ஆனால் அவருடைய சூழல்னா 2 MP 4 MLA. இப்போ அவர் சொல்கிறார், 2 MP 4 MLA வச்சுன்னு என்ன பிரயோஜனம், கட்சி கொடியை கூட ஏற்ற முடியலையே. இதுதான் அரசியல். பட்டியல் சகோதரர்களுக்காக இவர் அரசியல் செய்தாலும் இவர் அதுக்கு தேர்தலில் தனித்து நிற்கணும். மாயாவதி மாதிரி பல விஷயங்கள் செய்யணும். மாயாவதி என்ன பண்ணாங்க, 2 தடவை பிஜேபி கூட கூட்டணி வைத்து 2 தடவை 6 மாதம் முதலமைச்சராலாம் இருந்தாங்க. அடுத்து 3வது தடவை 5 வருஷம் தனியாக இருந்து முதலமைச்சர் ஆனாங்க. அடுத்து சமாஜ்வாதி கூடயே ஒரு தடவை கூட்டணி வச்சு ஆட்சியை மிஸ் பண்ணாங்க. சமாஜ்வாதி தான் சிஎம்மாக இருந்தது, இவங்களுக்கு அவ்வளோ சமாஜ்வாதி கூடயே பிரேக்கப் பண்ணாங்க. அப்புறம் அந்த மாதிரிலாம் அவங்க விதவிதமாக எக்ஸ்பெரிமெண்ட் செய்து தான் அவ்வளோ பெரிய தலைவராக வந்தாங்க. ஆனால் thirumavalavan என்ன பண்ணுறாரு, எப்பயுமே 2 சீட்டு 4 சீட்டு இப்படியே இருந்தால் இதே தான். வர தேர்தலில் என்ன பண்ணுவாங்க திமுக, 6 சீட் போனால் போட்டோம் 8 சீட், அவ்வளோதான் MLA seat. 6 MLA இருந்தால் ரைட்டு. இப்படி கூட்டணி கட்சிகளுக்காகவே இவர் இருந்தால் கொடி அத்தத்தை இதே தான் அடுத்த 2029 தேர்தலுக்கு முன்பாகவும் பேச போகிறாரு, அவ்வளோதான். எப்படி காங்கிரஸ் கட்சி ஒரு காலில் நல்ல இந்திய தமிழகத்தில் எப்படி ஒரு காலில் ஆண்ட காங்கிரஸ் கட்சி இப்போ கூட்டணி வைத்து கடைசியில் 25 MLA சீட்டு 10 எம்பிக்கு நிற்குமா இல்லையா? அந்த விஷயத்தை பிஜேபி தெளிவாக இருக்குது. கூட்டணியெல்லாம் இருந்த இல்லாட்டி கூட பரவாயில்ல, 2024 தேர்தல் பிஜேபி தலைமையில் ஒரு கூட்டணி அமைத்து ஜெயிக்கிறாங்க தோக்குறாங்க, வாக்கு வங்கி முக்கியம், 11% வாக்குகளை காமிச்சாங்க. அந்த மாதிரி வளரணும். அதை விட்டுட்டு இதே மாதிரி இருந்தால் என்றைக்கும் திரும்ப இப்படியே சொல்ல வேண்டியது தான், அதை நம்ம கேட்க வேண்டியது தான். அவர் தனியாக நிற்கணும், இல்லை வேறு வேறு மாதிரி செஞ்சு கொண்டு போகணும் சோசியல் இன்ஜினியரிங்லாம். அதை விட்டு திமுக கூட இருப்பேன், பிஜேபி கடுமையாக இருப்பேன்னா இதே தான் நிலைமை. நன்றி, வணக்கம்.